அன்பு நண்பர்களே வணக்கம். இது SSDINFOTECH. நான் உங்களுக்காக பி எம் ஜவஹர். நம்மளுடைய இந்த பதிவில் இன்னைக்கு பார்க்கக்கூடியது நம்மளுடைய பாரத தேசத்தினுடைய மிகப்பெரிய ஒரு ஜனநாயக திருவிழாவாக, உலகத்தின் ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடாக இருக்கக்கூடிய நம்மளுடைய இந்தியாவானது இந்த பதினெட்டாவது லோக்சபா தேர்தலை இப்போ வந்து வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்காங்க நம்மளுடைய எலெக்ஷன் கமிஷன். மொத்தம் இருக்கக்கூடிய ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பிக்களில் கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இரநூத்தி எண்பது பேர் இருநூத்தி எண்பது பேர் இந்த நாடாளுமன்றத்திற்கு போகக்கூடியவர்களில் அனைவருமே புதுமுகம். இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு மேலே இதில் வந்து புதுமுகமாக முதல் முறை எம்பியாக இவங்கெல்லாம் நாடாளுமன்றத்துக்குள்ளே போகிறாங்க. இதற்கு முன்பு நடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தலில் முப்பத்தி ஆறு கட்சிகளை சேர்ந்தவங்க எம்பியாக போயிருந்தாங்க. ஆனால் இந்த முறை மொத்தம் நாற்பத்தி ஓரு கட்சிகளை சேர்ந்தவங்க புதிய எம்பிக்களாக வாய்ப்பு கிடைச்சி போயிருக்காங்க. அநேகமாக பார்த்தா சுதந்திரம் பெற்ற பிறகு முதல் முறையாக இவ்வளவு புதுமுகங்கள் போனது அப்படிங்கிறது இதுதான் முதல் முறையாக தெரிகிறது. இதுதான் முதல் முறையாக இருக்குது. அப்ப இந்த புதிய முகங்கள், புதிய பா பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் எந்த ஒரு அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் இதுவரையிலும் பார்த்தோம்னா ஒரு தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஒரு ட்ரேட்மார்க் போல அவங்களே தான் திரும்ப திரும்ப நின்றுட்டு இருப்பாங்க. இந்த தொகுதியாப்பா இவர் தான் நிற்பார், இவரை விட்டா வேற ஒருத்தர் ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரியே இதுவெல்லாம் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்பொழுது நிலைமை கொஞ்சம் மாறி இருக்கு. அரசியல் கட்சி தலைவர்களும் அரசியல் கட்சி சார்ந்தவர்களும் தொகுதியினுடைய கள நிலவரத்துக்கு தகுந்த போல அவங்களும் ஆட்களை புதுமுகமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இறக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அவங்க வரும்பொழுது புதிய வேட்பாளர்களை மாற்றுவது அப்படிங்கிறது அரசியல் கட்சிகளுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு சிந்தனை அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதுமாதிரி புதிய வேட்பாளர்களாக வந்து அவங்க போகும்பொழுது அவங்களுடைய சில சிந்தனைகள், அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு அனுபவங்களை வைத்து சில மாற்றங்களை செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதை வந்து அரசியல் கட்சிகளும் அவங்களை தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த கட்சிகள் எந்த கட்சியின் மூலியமாக அவங்க போயிருக்காங்களோ அவங்களும் சரி, அந்த உறுப்பினர்கள் புதுமுகங்களாக சென்றிருக்கக்கூடிய உறுப்பினர்களும் சரி, ஒரு ஆரோக்கியமான ஒரு நடைமுறையாக கொண்டு வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தணும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதாவது இளைஞர்கள் ரொம்ப அதிகப்படியாக இருக்காங்க. இதில் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த பதினெட்டாவது லோக்சபாவில் ப பங்கேற்கிறவங்க அதிகப்படியாக பார்த்தா சராசரியான வயது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஒரு ஐம்பத்தாறு வயதுக்குள்ளே இருக்காங்க. அதிகப்படியான இளைஞர்கள் இதில் இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து ஜனநாயகத்தை ஒரு ஆரோக்கியமான அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்த வேண்டும். புதிய தலைவர்களை நாட்டிற்கு உருவாக்கி தர வேண்டும். முக்கியமாக இந்த பாராளுமன்றத்தில் விவாதிக்கக்கூடிய விஷயங்களில் ஆரோக்கியமான ஒரு விவாதமாக இருக்க வேண்டும். ஒரு நாடு என்றால் அதற்கு ஆளும் கட்சி எதிர்கட்சி ரெண்டுமே இருக்க வேண்டும். அப்ப அந்த எதிர்கட்சி அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் எதிர்க்கிறது மட்டும்தான் எதிர்கட்சின்னு இல்லாம ஆரோக்கியமான ஒரு விவாதத்தை கொண்டு அங்க வந்து ஒரு நல்ல ஒரு முடிவுகளை நாட்டு மக்களுக்கு கொடுக்க வேண்டும். அந்த வகையில நம்மளுடைய ஆளும் கட்சியாக இருக்கிறவர்களும் எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்களும் ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. இந்த புதுமுகங்கள் வந்திருக்கவங்க கட்சி, ஜாதி, மதம் இந்த ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளேயே அடைஞ்சு இல்லாம கொஞ்சம் பரந்துபட்டு, அதாவது ஒரு பரந்த சிந்தனையோட, தொலைநோக்கம் கண்ட சிந்தனையோட சில விஷயங்களை அவங்க வந்து பாராளுமன்றத்தில் டிஸ்கஸ் பண்ணணும். அதுலேயும் முக்கியமாக அந்த லோக்சபாவுக்குன்னு இருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை இவங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் பேசணும், இதை பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது நிறைய ரூல்ஸ் இருக்குது, அதெல்லாம் சொல்லிடுவாங்க, அவங்க ட்ரைனிங் கொடுப்பாங்க. இருந்தாலும் அதுக்கு கட்டுப்பட்டு ஆக்கப்பூர்வமாக செயல்படும் பொழுது ஒரு நல்ல தலைவர்கள் நாட்டிற்கு கிடைப்பார்கள். இப்போது நமக்கு இருக்கக்கூடிய ஒரே கடமையாக பார்க்கப்படுவது என்னன்னா, இளைஞர்கள் நிறைந்த இந்த பாராளுமன்றத்தில் புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களாக பொறுப்பேற்கக்கூடியவர்கள் சமுதாயத்திற்கு வேண்டிய ஆரோக்கியமான பல விஷயங்களை கொண்டு வருவார்கள் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு தான் நாம் எல்லாருமே காத்துட்ருக்கோம். அதில் முக்கியமாக பார்க்கும் பொழுது தொடர்ந்து மூன்றாவது முறையாக பொறுப்பேற்கக்கூடிய நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள், இது மிகப்பெரிய ஒரு இமாலய ஒரு சாதனை. மூன்றாவது முறையாக பொறுப்பேற்பது திரு பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு பிறகு மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பு ஏற்பது என்பது ஒரு மக்களுடைய தீர்ப்பு தான் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் இந்த மூன்றாவது முறையான இந்த த்ரீ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கக்கூடிய த்ரீ பாயிண்ட் ஓ அப்படிங்கக்கூடிய இந்த ஆட்சியிலையும் சிறப்பான ஒரு வல்லரசை நோக்கி நம்மளுடைய இந்தியா வெற்றி நடை போடும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்காது. திரு நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையின் கீழ் இந்தியாவினுடைய செயல்பாடுகள் மேலும் வல்லரசாகும். மேலும் நல்ல ஒரு ஆட்சி அமைப்புகளையும் நல்ல ஒரு நாட்டிற்கு வளர்ச்சிகளையும் எதிர்பார்த்து நாம் அனைவரும் காத்திருக்கிறோம். அதன்படியே நடக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஒரு சிறந்த தலைவர்களை உருவாக்கி தரக்கூடிய ஒரு களமாக நமது இந்த பதினெட்டாவது லோக்சபா இருக்கும் அப்படிங்கிறதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.